கோயம்பேட்டில் வந்து மர்மயோகி மண் சித்தரையாவுக்கு வந்து இப்போ பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க. ஸ்வீட் எடுங்க, கொடுங்க.
ஓம் நம சிவாய நம சிவாய. சித்தர்களின் புகழ் ஓங்குக. இன்றைக்கு நம்முடைய வடபழனி சித்தர் மர்மயோகி மண் சித்தருடைய ஆறாயிரத்தி ஐந்தாவது பிறவி திருநாள் இந்த நாள். அதாவது இவ்வளவு பிறவிகளை ஐயா வந்து சித்தர்களுக்கு சேவை செய்வதற்காகவே ஒரு இது இருந்திருக்கிற சித்தர். அவருடைய இந்த பிறந்த நாளில் இன்னைக்கு ஐயாவுக்கு ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு பொதுமக்கள் எல்லோரும் எல்லா வகையான வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இன்றைக்கு ஐயாவினுடைய இந்த பிறவி திருநாள் விழா இந்த இடத்துல கொண்டாடப்படுகிறது. கோயம்பேடு கீதத்துல இன்னைக்கு ஐயாவுக்கு ஸ்வீட் கொடுக்கறது மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுத்து எல்லாரும் வாழ்க்கையில இனிப்போடவே வாழணும் அப்படிங்கிறதுனால ஐயாவுக்கு இந்த இனிப்பை நாம் கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறோம்.
இனிமையான வழங்கு.
ஐயா பேரு
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மீண்டும். ஐயா சொல்லுங்க, அந்த பிறந்த தினத்தை பத்தி எப்படி கொண்டாடுறீங்க சொல்லுங்க.
மர்மயுக மண் சித்தர் ஆறாயிரத்து ஐந்து என்று சொல்லக்கூடிய பிறந்த நாள் என்பது என்னன்னா, இது மர்ம
ம் ம் ம்
ஒரு பொருள் கொண்ட காலத்தின் குறித்தல் தவறில் மற்ற மக்கள் இதை வந்து குழப்பமாக இருக்கக்கூடாது. ஆறாயிரத்தி ஐந்தாவது பிறந்த நாளன் மர்மயுக மண் சித்தர் என்பது சித்தர்களுக்கு சித்தராக வாழ்ந்த அந்த கலிகால முன் தோபுரத்தில் வாழ்ந்த காலத்தில் இருந்ததாகவும் சரித்திரம். அதோட அறிகுறி ஒரு பொருளாக வாழ்ந்த மர்மேக மண் சித்தர் அந்த பரம்பொருள் என்றதுக்காக தான் ஒரு ஜமீன்தார் பரம்பரையில் இருக்கும்போது இந்த ஜமீன்தார் பரம்பரை செங்கல்ராயர் வந்து அவர் வாழ்ந்த காலங்கள் புகழ்பெயராக இருக்கிற காரணமே மர்மேக மண் சித்தர் தான். அவர் தான் குலதெய்வம் குருவான்றாக வாழ்ந்து கொண்ட காலங்கள். அவர் தான் இந்த பேர், இந்த பேரனோட பேரனுக்கு மர்மேக மண் சித்தன் பேர் வைக்கணும்னு சொல்லி தான் இந்த பேர் வைத்த காரணம். அக்காலமாக துவாபரிகத்தில் வந்து ஆறாயிரத்தி ஐந்து ஆண்டு அவர் வந்து பிறந்த ஒரு நிலை ஏற்கொண்டார். அதே கண்டினியூட்டிவ், அதாவது தொடர்ச்சியாக கொண்டாடுதல் என்றக்காக அவர் நினைவு சின்னமாக நாம் வந்து கொண்டாடுதல். அது பேர் நாங்கள் வச்சிருக்காங்க. நான் அதை செஞ்சிட்டு இருக்கிறேன்.
வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்? இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லாம் வருது, இது குறித்து உங்களுடைய
இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது அறிவியல் ரீதியாக நாம் வந்து செய்யக்கூடிய செயல் என்னன்னா, சக்தி லிங்கம் வச்சிருக்கிறேன். இந்த சக்தி லிங்கம் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை வச்சு தான் மக்கள் வணங்க வேண்டும். காரணம் என்னென்னா, இது வந்து அறிவியல் ரீதியாகவும் இயற்கையாக நம்ம நேரடியாக தோன்றியது சக்திலிங்கம். இது அரச மரத்துக்கு கீழே வந்து ஒவ்வொரு ஆண்டுதோறும் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி வரை அரச மரம் தோன்றக்கூடியது. ஆக இது தெய்வீக பொருளாக இது இயற்கை நேரடியாக நம்ம இறைவன் என்ற. இரண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ் செங்கோல் சொல்கிறோம். தமிழ் என்று என்னன்னா இறை மொழி கொண்டு தமிழ் செங்கோல். இறைமொழி என்பது தமிழ் தான். ஆக இதை வணங்கிக்கொண்டு வர வேண்டும். ரெண்டாவது வந்து மிக எச்சரிக்கை கவனமாக மக்கள் வாழ வேண்டும். காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து விபத்துகள் ஆபத்துகள் அதிகரித்து கொண்டு நிலநடுக்கங்களும் இனி வரக்கூடியது நிச்சயமாக சுனாமியிலிருந்து அதிவேகமாக வந்து மக்கள் உணரக்கூடிய நிலை உண்டாகும். ஆக வந்து இறை சக்தியோட வாழ்ந்து அறிவோட மக்கள் வாழ வேண்டும், எச்சரிக்கை இருக்க வேண்டும். வரக்கூடிய நோய்கள் மிக கொடுமைய நோய்கள் ஒரு தாக்கக்கூடும், அது சற்று கவனம் இருக்க வேண்டும் என்பது மக்கள் உணர்ச்சி படாமே உணர்ந்து கொள்ளுன்னு சொல்ல வந்தார்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து சுனாமி
இனிமேல் வரக்கூடிய காலங்கள் சுனாமி நிச்சயமாக வரும், மிக எச்சரிக்கை கவனம் இருக்க வேண்டும்.
இதெல்லாம் மக்களை வந்து அச்சுறுத்துற மாதிரி இல்லையா?
அச்சத்தில் கொடுக்கக்கூடியது ஒரு பொருளை எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஒரு உணர வேண்டும், மிக எச்சரிக்கை கவனம் இருக்குன்றதுக்காக மர்மயோகி மண் சித்தர் ஒரு அன்பாக மக்களுக்கு எடுத்து சொல்வதாகும்.
வெளிப்படையா தேர்தல் எந்த மாதிரி இருக்கும், வரக்கூடிய ஆட்சி எந்த மாதிரி இருக்கும்?
இதெல்லாம் சித்தரிடம் இது கேள்வி கேட்கக்கூடாது. காரணம் என்ன, மக்கள் நலமே சித்தரை எதிர்பார்க்கக்கூடியவர். மக்களுக்கு சிறந்த மருந்து கிடைக்கணும், அவங்க வந்து ஆயுள் இருக்க வேண்டும், எல்லா காரிய தடைகள்ன்றது எல்லாமே வெற்றி பெற வாழ வேண்டது தான் சித்தர். ஓம் நமச்சிவாய்.
நன்றி.
இன்றைய தினத்தில் நமது மண் சித்தர்
மர்மயோகி மர்மயோகி
மண் சித்தர் ஐயாவின் மர்மயோகி மண் சித்தர் ஐயா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வினை காணும் அனைவருக்கும் மண் சித்தர் அவர்களின் அருள், மர்மயோகி மண் சித்தர் அவர்களின்
மர்மயோகி மன்சித்தர். ஏன்னா காரணம் என்ன, சில மீடியாக்காரர் பைத்தியக்காரர்கள் வந்து இந்த
நான் புரிஞ்சுக்கிறேங்க.
அவங்களும் பைத்தியக்கார TV நினைக்கிறேன். எப்படின்னா நான் பிறந்த சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே ஆதார் எல்லாமே இருக்குது. மர்ம யோகி மண் சித்தர் சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லக்கூடாது. ஒரு வகையில் வந்து நம்ம அந்த அதை மதிக்கட்டணம் போட்டிருக்கிறாங்க. அவன் வந்து யாரும் வந்து என் பேர் முழுமையாக சொல்லாமல் ஷார்ட்டாக சொன்னால் அவங்க நிச்சயம் சோகம் உண்டாகுன்றது மக்கள் உணர வேண்டும்.
இப்போ எஸ்ஐஆர்ல வந்து எப்படி கொடுத்தீங்க?
ஆ ஆ அதே தான்
எஸ்ஐஆர்ல வந்து எந்த மாதிரி? அதே பேர் தான்.
மர்மயோகி மண்
மர்மயோகி மண் சித்தர். ஏன்னா இப்போ ஒரு ஆட்சி என்பது ஐந்து ஆண்டுகள் அல்லவா? இப்போ கிட்டத்தட்ட ஏழு ஏழு ஆட்சி முப்பத்தஞ்சு நாள் நான் ஓட்டு போட்டிருக்கேன் மர்மயோகி மண் சித்தர் சொல்லி. ஏர்போர்ட்டில் பாஸ்புக்கில் இருக்குது, ஆதார் கார்டில் இருக்குது, ரேஷன் கார்டில் இருக்குது, நான் படித்த சர்டிஃபிகேட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. எட்டு கோடி மக்களை மர்மயோக மண் சித்தர் எனக்கு தவிர பேர் யாருக்கு இந்த பேர் இல்லை என்பது மக்கள் உணரக்கூடியதாக. ஆக வந்து ஒரு மர்மேக மண் சித்தர் என்ற மக்கள் நலத்துக்காக இயற்கையை சாந்தப்படுறதுக்காக எப்பவும் நான் வந்து துணை கொண்டு இறை சக்தியோடு வேண்டிக் கொண்டிருப்பேன்.
நன்றி, நன்றிங்க,
மர்மயோகி மண் சித்தரின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் அனைவருக்கும் அவருடைய அருள் கிடைக்கும் என்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். இதை பார்க்கும் அனைவருக்கும் அவருடைய அருளாசி கிடைக்கும். இது நிச்சயம். இது உலக வரலாற்றில் எழுதப்பட வேண்டிய நாள்.
நன்றி, நன்றிங்க. மீண்டும் சந்திப்போம்.